எல்லாருக்கும் வணக்கங்க. Welcome to digital Bharathi. பல டைம் இது மாதிரி நான் சொல்லியிருக்கேன். இந்த டைம் சொல்கிறதுல ஒரு பெரிய உள்மகிழ்ச்சி எனக்கு. பத்தாயிரம் சப்ஸ்கிரைபர், சரிங்களா? பத்தாயிரம் ஸ்டூடெண்ட்ஸ், கிட்டத்தட்ட ஐம்பது ஆயிரம் மணி நேரங்கள் மொத்தமாக இந்த சேனலை வியூவர்ஸ் பார்த்தது. அதே மாதிரி அதாவது ஐம்பதாயிரம் ஹார்ஸ் அப்படின்னா கிட்டத்தட்ட ஆறு வருஷம். நான் இப்போ பார்க்க ஆரம்பித்தேன்னா அடுத்த ஆறு வருஷம் பார்க்கணும். ஸோ இவ்வளோ அளவுக்கு உங்களுடைய சப்போர்ட் இந்த சேனல் கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி. இது ஆரம்பிக்கப்பட்ட நோக்கமே, ஸோ நான் என்னுடைய ப்ரிப்ரேஷன் ஸ்டேஜில் இருந்தப்போ நான் ஃபேஸ் பண்ணக்கூடிய இஷ்யூஸு சிலதை ரெக்டிஃபை பண்ணுறதுக்கான ஒரு வழியை இந்த சேனல் அப்படின்றத ஆரம்பித்தேன். ஸோ நான் வாங்காத வேலையை எப்படியாவது மற்றவங்கள வே வாங்க வைக்கணும். தமிழ் மீடியம் படிச்சுட்டு வரவங்களுக்கு கண்டிப்பாக என்னால் முடிஞ்ச ஏதாவது ஒரு உதவியை பண்ணணும். அதற்காக தான் இந்த சேனல் ஆரம்பிக்கப்பட்டது, சரிங்களா? நிறையா ஃபாலோவர்ஸ், நிறையா ஃபோன் கால்ஸ், சரிங்களா? நான் இந்த group two post profile, group four post profile பெரிய லெவலில் ரீச் ஆச்சு. நிறைய டிபார்ட்மெண்ட் பற்றி தெரிஞ்சதுனால ஓரளவு என்னால் தெளிவான ஒரு வீடியோ அப்படின்றத போட முடிஞ்சுது. நிறைய பேர் நிறைய வேலை எடுக்கிறதுக்கு காரணமாக இருந்தாங்க. இப்போ கூட குரூப் டூவில் ஓட்டி போன ஒரு ஐம்பது பேர் கால் பண்ணி பேசியிருப்பாங்க, சரிங்களா? நிறையா ஓ மாக் இன்டர்வியூ செஷன்ஸ் அப்படின்றது ஒரு முப்பத்தஞ்சு நாற்பது பேருக்கு குரூப் டூக்கு எடுத்தோம். குரூப் ஒன்னுக்கு ஒரு பன்னெண்டு பேர். ஸோ நான் இப்போ கூட போட்டிருப்பேன், சரிங்களா? ஸோ ஒரு பன்னெண்டு பேரில் ஒரு எட்டு பேருக்கு வேலை கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. என்னென்னா இதனால் பெருசாக மானிட்ரி பெனிஃபிட்டானால் எனக்கு அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. இருந்தாலும் வந்து ஒரு மாரலி இவங்களுக்கெல்லாம் நம்ம ஏதாவது பண்ணியிருக்கிறோம் அப்படின்ற ஒரு நினப்பு ரொம்ப சந்தோஷமாக வைக்கிது, சரிங்களா? நிறைய நேரம் இது இதில் நான் ஸ்பெண்ட் பண்ணதை எனக்கு வந்து அதை விட அதிகமான மகிழ்வு அப்படின்றது இந்த நிகழ்வுலேருந்து வந்திருக்கு எனக்கு. ஸோ அது ரொம்ப பெரிய சந்தோஷம் எனக்கு. என்னென்னா நான் வந்து இந்த டிபார்ட்மெண்ட் பற்றி இந்த காசிப் பேசி தான் நிறைய வீடியோ போட்டிருக்கு, சரிங்களா? ஸோ இருந்தாலும் அது ரொம்ப அந்த சமயத்தில் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். ஒன்றுமே வழி தெரியாமல் டிஎன்பிஎஸ்சி இருக்கிறப்ப ஏதாவது சரி இது மாதிரி பண்ணுங்க அப்படின்னு நான் சொன்னது கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். என்னென்னா இது வரைக்கும் எஜுகேட் பண்ணதே இல்லை. அதுதான் என்னோடய கப் ஆஃப் டீ. பாடம் நடத்துறது தான் ரொம்ப பிடிச்ச பிடிச்சமான ஒரு விஷயம். ஸோ அதை இன்னும் பெருசாக பண்ண ஆரம்பிக்கவே இல்லை, பண்ணவே ஆரம்பிக்கலை. ஸோ அது மாதிரி நான் பண்ண ஆரம்பிக்கிறேன். ஸோ வீடியோஸ் அப்படின்றது எஜுகேஷனல் வீடியோஸ் அப்படின்றது போடுறாங்க. இப்போ கூட குரூப் ஃபோருக்கு சில டாபிக்ஸ் எடுத்து அந்த டாபிக்ஸை மேலோட்டமாக டிஸ்கஸ் பண்ணி எம்சிக்யூ சால்வ் பண்ணுற மாதிரியான கொஸ்டின் கொஸ்டின் வந்து சால்வ் பண்ணுறது ரொம்ப முக்கியம். அதை நான் அந்த வீடியோவாக போடுறேன். வெரி யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வேறு எந்த சேனல்லையும் அது மாதிரி இருக்காது. என்னென்னா நம்ம சில சேனல்ஸ் நான் பார்க்குறப்ப ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் மேலே பார்க்கவே முடியாது, அது மாதிரி இருக்கும். அது மாதிரிலாம் எதுவுமே பண்ணக்கூடாது அப்படின்றதுக்காக தான் ரொம்ப கான்ஷியஸாக இது மாதிரி இருக்கக்கூடாது அப்படின்றதுக்காக ஆரம்பிக்கப்பட்ட சேனல் தான் இது. உங்களுடைய ஒரு நேரத்தை கூட வேஸ்ட் பண்ணக்கூடாது. ஸோ எனக்கும் என்னோடய நேரத்தையும் வேஸ்ட் பண்ணக்கூடாது அப்படின்றதுக்காக தான் இது சேனல் ஆரம்பிக்கப்பட்டது. ஸோ இவ்வளோ உதவி அப்படின்றது உங்கள் உங்களுக்கு போய் சேர்ந்துருக்கு அப்படின்றது எனக்கு ஒரு பெரிய மகிழ்ச்சி. நிறைய பேர் கால் பண்ணி பேசுகிறீங்க, சரிங்களா? ஸோ கால் பெரிய பெரிய இன்ஸ்டியூட் எல்லாமே பண்ணக்கூடிய விஷயங்கள், பெரிய இன்ஸ்டியூட் அப்படின்றது ஃபீஸ் நிறையா வாங்குறத வச்சு நான் சொல்கிறேங்க. ஸோ அவங்களாம் வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, நிறையா ஃபீஸ் வாங்கிட்டு ஏதாவது ஒரு மெட்டீரியல் அப்படின்னு ஒன்று கொடுத்துட்டு அங்கே பெரிய இன்ஸ்டியூட் அப்படின்றதுனால ஒரு ஒரு மாயையில் நிறைய பேர் அங்கே போய் சேர்ந்துருவாங்க. அதனால் ஆயிரம் பேர் படிக்கிற இடத்துலேருந்து ஐம்பது பேர் பாஸ் ஆகி வெளியே வருவாங்க. ஸோ அது அந்த இன்ஸ்டியூட் பண்ணக்கூடிய வேலைகளில் சிலதை நான் ரொம்ப தெளிவாக பண்ணேன் அப்படின்ற நம்பிக்கை எனக்கு இருக்குது. நாங்கள் குரூப் டூக்கு ஆஃப்லைன் கிளாஸ் எடுத்தப்போ கூட ஒரு அஞ்சு பேர் ஓடி கிளியர் பண்ணியிருந்தாங்க, sixty five plus நான் ஓடி கிளியர் பண்ணியிருந்தாங்க, சரிங்களா? எல்லாமே தமிழ் மீடியமில் எழுதின பசங்க. ஸோ நேரடியாக பேப்பர் பார்த்து ஒரு ஒருத்தராக ஃபீட்பேக் சொல்லி வந்தது, சரிங்களா? இதெல்லாம் ரொம்ப ஒரு மகிழ்ச்சிகரமான ஒரு நிகழ்வாக இருந்தது. இவங்கெல்லாம் வேலை வாங்கிட்டு வரப்போ அதை விட ஒரு பெரும் மகிழ்ச்சியாக இருக்கும், சரிங்களா? ஸோ என்னென்னா, அந்த தமிழ் மீடியம் படிக்கிறவங்கள ஏதாவது ஒரு விதத்தில் நான் போய் சேர்ந்து அவங்க வேலை வாங்குறதுக்கு ஏதாவது ஒரு சின்ன உதவி நான் பண்ணிட்டேன் அப்படின்னா அதுவே என்னுடைய பெரிய சாதனையாக இருக்கும். ஸோ அதை நோக்கி இந்த பயணம் தொடரும். நன்றி.